ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சி அமைக்கின்ற உள்ளூராட்சி சபைகளுக்கு மாத்திரம் நிதி வழங்கப்படும், ஏனைய கட்சியை சார்ந்தவர்கள் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுகின்ற போது அந்த உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதி ஒதுக்கப்படாது என்கின்றவாறு தன்னுடைய உரையை ஆற்றியிருந்தார் என்று சொல்லி இன்றைக்கு எல்லோரும் அதை ஒரு விமர்சனமாக ஆக்கியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாரா அப்படி என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம். அந்த வகையில் அவர் சொன்னாரா இல்லையா அப்படின்றத ஆராயிறது தான் இந்த வீடியோ அமைய போகுது. முதல்ல Batticaloa ல ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் இந்த குறித்த விடயம் தொடர்பாக என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்றத காணொலியை இணைக்கப்பட்டிருக்குது. அந்த காணொலியை முதல்ல பாருங்க.
නගර සභාව.
இந்த Batticaloa மாநகர சபை பாரிய பணம் வந்து இந்த மாநகர சபைக்கு வந்து
විශාල මුදල් ප්‍රමාණයක් නගර සභාවට එකතු වෙනවා. හැබැයි අවුරුද්ද විශාල වැඩ කොටසක් නගර සභාවට කරන්න තියෙනවා.
வருடத்தில் பல்வேறு தரப்பட்ட வேலை திட்டங்களை செய்ய வேண்டிய மாநகர சபை இது.
නේද? නගර සභාව එකතු වෙන සල්ලි ටික බලපුවාම තියෙන වැඩ කරන්න සල්ලි මදි.
மாநகர சபையில் சேர்க்கின்ற பணத்தை பார்க்கும் பொழுது வேலை செய்யறதுக்கு காசு காணாது.
අපි නොවැම්බර් මාසේ අලුත් අයවැය ලේඛන ඉදිරිපත් කරන්න සැලසුම් හදලා තියෙනවා.
நாங்கள் நவம்பர் மாதம் புதிய வரவு செலவு திட்டம் நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
එම අයවැය ලේඛන හදනකොට මේ දිස්ත්‍රික්ක වලින් යෝජනා ටික එන්න ඕනකම තියෙනවා මහා ආණ්ඩුවට.
அந்த வரவு செலவு திட்டத்தில் நமது மத்திய அரசாங்கத்துக்கு வந்து இந்த மாவட்டங்களில் இருந்து வருகின்ற முன்மொழிவுகள் வரணும்.
දැන් Batticaloa නගර සභාව මොකද කරන්න ඕන?
அப்படி அந்த Batticaloa மாநகர சபை என்ன செய்யணும்?
තියෙන වැඩ ටික ලැයිස්තු කරගන්න ඕන.
இருக்கிற வேலைகளை பட்டியலிடணும், ரோட் போடணும், கான்களை வந்து திருத்தணும், இந்த பூத உடல்களை எரிக்கும் அந்த இதுகளை வந்து முன்மொழிவுகளை சரியான வகையில் கொண்டு செல்ல வேண்டும்.
පාරවල් හදන්න තියෙනවා. කානු පද්ධති ප්‍රසංස්කරණය කරන්න තියෙනවා. ආදාහනගාර හදන්න තියෙනවා. පෙර පාසල් පවත්වාගෙන යන්න තියෙනවා. ජනතාවගේ ජන ජීවිතයත් එක්ක කරන විශාල වැඩ කොටසක් තියෙනවා.
மக்களது வாழ்க்கையுடன் பின்னி பிணைந்த பல்வேறு தரப்பட்ட வேலை திட்டங்கள் ஆனால் இருக்கின்ற பணம் போதாது.
හැබැයි තියෙන සල්ලි ටික මදි. අන්න එතකොට මහා ආණ්ඩුවෙන් ඉල්ලන්න ඕන මෙහෙම වැඩ ටිකක් තියෙනවා. අපිට සල්ලි ටිකක් දෙන්න කියලා.
அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தில் கேட்கணும், எங்களுக்கு இந்த காசு காணாது, எங்களுக்கு இந்த பணத்தை பெற்றுக் கொடுங்கள்.
අපි හිතමු මෙහෙම.
நாங்கள் இப்படி யோசிப்போம்.
Batticaloa නගරේ කොන්ක්‍රීට් පාරක් දාන්න තියෙනවා.
Batticaloa வில் கான்கிரீட் ரோடு போடணும், மாநகர சபையில் காசு காணாது.
නගර සභාවේ සල්ලි මදි. මහා ආණ්ඩුව අපෙන් ඉල්ලනවා.
மத்திய அரசாங்கம் கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்வோம்?
අපි මොකද කරන්නේ? කොන්ක්‍රීට් පාරට කොන්ක්‍රීට් දාන්න යෝජනාවක් ඇවිල්ලා තියෙනවා කියලා ඉස්සෙල්ලාම බලනවා.
முதல்ல நாங்கள் பார்ப்போம் கான்கிரீட் போடுறதுக்கான அந்த முன்மொழிவு வந்திருக்காங்க.
ඊළඟ බලනවා එවලා තියෙන්නේ කවුද?
அதுக்கப்புறம் பார்ப்போம் யார் அனுப்பியிருக்காங்க
ආ ප්‍රශ්නයක් නෑ. ජාතික ජන බලවේගයේ නගර සභාවක් තමයි Batticaloa තියෙන්නේ. එහෙනම් බය වෙන්න දෙයක් නෑ. ඇස් පියාගෙන දෙනවා.
அப்படின்னு சொல்ல கண்ணை மூடிட்டு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தான்.
ඇයි අපිට විශ්වාසයක් තියෙනවා? අපිට විශ්වාසයක් තියෙනවා ඒ කොන්ක්‍රීට් එක පාරටම යන බව.
அது எங்களுக்கு விசுவாசம் இருக்கிறது வந்து அந்த கான்கிரீட் வந்து ரோட்டுக்கே போகணும்னு சொல்ற நம்பிக்கை தேசிய மக்கள் சக்தி வழியாக நம்பிக்கை இருக்கு.
හරි නගර සභාව තියෙන වෙන කෙනෙක් අතේ.
இந்த மாநகர சபை வேற யார்கிட்ட இருக்கிறது பழைய ஆட்கள் சொல்லுவோமே அப்படின்னு சொல்ல கான்கிரீட் ரோட்டு காசு கேட்கறாங்க.
පරණ කට්ටිය අතේ. එතකොට කොන්ක්‍රීට් පාරට සල්ලි ඉල්ලනවා. අපි බලනවා මොකද්ද?
நாங்க என்ன பார்ப்போம்?
පාරට කොන්ක්‍රීට් කොච්චරද කොච්චරද? සාක්කුවට කොච්චරද?
ரோட்டுக்கு எவ்வளவு போகும், பொக்கெட்டுக்கு எவ்வளவு போகும் பார்ப்போம்.
දෙන්න ඕනද?
நான் கொடுக்கணுமா?
මධ්‍යම ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැතුව සල්ලි ආරක්ෂා කරලා.
மத்திய அரசாங்கம் வந்து களவெடுக்காம காசு வந்து பாதுகாக்குது, வீண் விரயம் செய்யாம பாதுகாக்குது.
නාස්ති කරන්නේ නැතුව සල්ලි ආරක්ෂා කරලා. දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුව සතිපතා කැඳවලා ආදායම් උපයාගෙන.
வருமான வரி திணைக்களத்தை கொடுத்து நாங்கள் சரியான முறையில் பார்க்கிறோம்.
රේගු දෙපාර්තමේන්තුව නිසිපතා කැඳවමින් ආධාර උපයාගෙන අපි සල්ලි එකතු කරනවා.
நாங்கள் சுங்க திணைக்களத்தை கொண்டு நாங்கள் விசாரிச்சு கொண்டு நாங்கள் காசை சேர்க்கிறோம்.
එකතු කරලා Batticaloa නගර සභාවට එවනවා.
நாங்கள் Batticaloa மாநகர சபைக்கு அனுப்புறோம்.
හොරකම් කරන්න.
இங்க களவு இருக்கு, நாங்கள் அப்படி அனுப்பணுமா?
එවන්න ඕනද? අන් තියනවද බලන්න ඕනේ එවන්න.
உங்களுக்கு கொம்பு இருக்கான்னு பார்க்க
එවන්නේ නැහැ මතක තියාගන්න.
நாங்கள் அனுப்ப மாட்டோம்.
හොරකම් කරන්න සතයක් Batticaloa නගර සභාවට මහා ආණ්ඩුව එවන්නේ.
களவு இருக்கிறதுக்கான ஒரு சதத்தை நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்ல Batticaloa மாநகர சபை எங்கள் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கையில் இருக்க மாட்டார்.
එහෙනම් Batticaloa මහනගර සභාව අපේ ජාතික ජන බලවේග කට්ටිය අතේ නම් තියෙන්නේ. අපිට විශ්වාසයි.
எங்களுக்கு விசுவாசம்.
යෝජනාව ඇස් පියාගන්න අනුමත කරලා සල්ලි එවන්න පුළුවන්. සතයක් හොරකම් කරන්න නාස්ති කරන්න නගර සභාව.
கண்ணை மூடி கண்ணை மூடி கொண்டு நாங்கள் காசு கொடுக்கிறேன் சொல்ல களவு எடுக்க மாட்டாங்கன்னு சொல்ற விசுவாசம் அங்கே இருக்கு.
එහෙනම් හැදෙන්න ඕන මොන නගර සභාවද?
அப்படின்னு சொல்ல என்ன மாதிரி நகர சபை இருக்கணும்?
ආණ්ඩුව හොරකම් කරනවා.
மேல வந்து மத்திய அரசாங்கம் களவு எடுக்கல, நகரசபை களவு எடுக்கும்.
සමන් ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නගර සභාව හොරකම් කරනවා. ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නෑ.
மத்திய அரசாங்கம் வீண்விரயம் செய்யாது, நகரசபை வீண்விரயம் செய்யும்.
නගර සභාව නාස්ති කරනවා. එහෙම නගර සභාව හදලා වැඩක් නෑනේ.
அப்படி நகரசபை உருவாக்கி வேலை இல்லை.
එහෙනම් හදන්න ඕන මොකද්ද?
அப்படின்னா என்ன செய்யணும்?
ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නෑ.
மேல அரசாங்கம் களவெடுக்காது, நகரசபை களவெடுக்காது.
නගර සභාව හොරකම් කරන්නෙත් නෑ. ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නෑ.
அரசாங்கம் வந்து வீண்விரயம் செய்யாது, நகரசபை முன்விரயம் செய்யாது.
නගර සභාව නාස්ති කරන්නෙත් නෑ. ආණ්ඩුව ජනතාවට වැඩ කරනවා.
அரசாங்கம் மக்களோட வேலை செய்யும், நகரசபை மக்களோட வேலை செய்யும்.
නගර සභාව ජනතාවට වැඩ කරනවා. අන්න එහෙමනම් හදන්න ඕන කාගේ නගර සභාවද?
அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரி நகரசபை உருவாக்கணும்?
ඒකට හදන්න ඕනකම තිබෙන්නේ ජාතික ජනබලවේගයේ නගර සභාවක්.
அதுக்கு உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது தேசிய மக்கள் சக்தி நகரசபை.
ඒ නිසා ගොඩක් කතා අවශ්‍ය නෑ.
அப்படி நிறைய கால தேவையில்லை.
ආණ්ඩුවට සමාන්තරව ආණ්ඩුව වැඩ කරනකොට නගර සභාව කකුලෙන් අදිනවා.
அரசாங்கத்துக்கு சமாந்தரமாக அரசாங்கம் வேலை செய்யக்கூடாது. நகரசபை வந்து காலில் இருக்கு, அப்படி காலை பிடிச்சிருக்கிற ஆகவே Batticaloa மாவட்டத்தில் நகர சபை, பிராதேசிய சபை இது எல்லாத்தையும் நான் கொடுக்கணும்.
එහෙම නගර සභාව හදන්න එපා. ඒ නිසා මේ Batticaloa දිස්ත්‍රික්කේ නගර සභා, ප්‍රාදේශ සභා මේ ඔක්කොම බාර දෙන්න ඕන. ජාතික ජනබලවේගයට කියලා අපි ඉල්ලනවා.
தேசிய மக்கள் சக்தி கொடுக்க நாங்கள் கேட்கிறோம்.
විශේෂයෙන්ම.
இப்ப இந்த காணொலியை உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கி இருக்கும், ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, Batticaloa மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த மாநகர சபைக்கு நிதி ஒதுக்குகின்ற போது பழைய ஆட்சியாளர்கள், அதாவது முன்னைய ஆட்சியாளர்கள் போன்ற ஆட்சியாளர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு நிதி ஒதுக்கப்படுமா அப்படி என்கின்ற வகையில தான் அவர் சொல்லியிருந்தார். அதாவது அவர் மறைமுகமாக சொல்ல வந்த விடயம் என்னன்னு சொன்னா, ஊழல்வாதிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட மாட்டாது அல்லது ஊழல் செயற்பாடுகளுக்கு நிதி ஒதுக்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் சொல்ல வந்தார். அதை அவர் சொல்லுகின்ற போது ஒரு உள்ளூராட்சி சபையினுடைய ஒரு என்னென்ன விஷயங்களை நாங்கள் செய்யணும், வீதி அமைக்கணும், போல சுகாதார செயற்பாடுகள், தெரு விளக்குகள், இப்படி நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது உள்ளூராட்சி நிறுவனங்களினுடைய தலையாய கடமை. அப்படி இருக்கின்ற போது இந்த உள்ளூராட்சி நிறுவனங்கள்ல பணம், அதாவது காசு தட்டுப்பாடாக இருக்கின்ற போது அதை யார்கிட்ட கேட்பாங்க? மத்திய அரசாங்கத்திட்ட கேட்பாங்க. அப்படி கேட்கின்ற போது அந்த உள்ளூராட்சி சபையில் இருக்கிறவர்கள் தேசிய மக்கள் சக்தியினராக இருப்பார்களாக இருந்தால் நாங்கள் பயம் இல்லாமல் காசை கொடுப்போம். என்னன்னு சொன்னா தேசிய மக்கள் சக்தியில இருக்கிற எல்லாரும் ஊழல்வாதிகள் அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதே போல பழைய ஆட்சியாளர்கள் போல ஊழல்வாதிகளினுடைய கைகளிலே இந்த உள்ளூராட்சி சபைகள் வருகின்ற போது ஒரு கான்கிரீட் ரோட் போடுறதாக இருந்தால் அவர்கள் ரோட் போடுறதுக்கு எவ்வளவு செலவழிப்பார்கள், அவர்களுடைய பொக்கெட்டை நிரப்புவதற்கு எவ்வளவத்தை அவர்கள் அபகரித்துக் கொள்வார்கள் அப்படி என்றத ஒரு கேள்வியை அவர் எழுப்பி, அப்படி ஊழல் செய்பவர்களுக்கு நிதி ஒதுக்கப்பட மாட்டாது. ஏன்னு சொன்னா மத்திய அரசாங்கம் நிதியை கொள்ளையடிக்கவில்லை, நிதியை சரியான முறையில் பயன்படுத்துகின்றார்கள். அதே போல உள்ளூராட்சி நிறுவனங்களும் சரியான முறையில் அந்த பணத்தை செலவழிக்க வேண்டும், அதாவது மக்கள் பயன்படக்கூடிய வகையில் செலவழிக்க வேண்டும். மாறாக இன்னொருவருடைய பொக்கெட்டுக்குள்ள போறதை அனுமதிக்க கூடாது அல்லது அனுமதிக்க மாட்டோம் அப்படி என்ற ஒரு விஷயத்தை தான் அந்த இடத்துல ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் சொல்ல வந்த விடயம். ஆனால் அது அவர் சொன்ன ஒரு பகுதியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு ஜனாதிபதி சொன்ன விடயத்தை மக்களை தவறாக வழிநடத்தும் விதத்தில் சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு கொண்டு வருகின்றது. அதை பகிர்கின்றவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தால் அது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்களாகவும் இருக்கின்றார்கள். அதே போல எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் அல்லது இந்த எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடியவர்களும் இதந்த ஒரு சில வசனங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேசிய மக்கள் சக்தியை தவிர ஏனைய கட்சியினர் உள்ளூராட்சி நிறுவனங்களை கைப்பற்றுகின்ற போது அவர்களுக்கு நிதி வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சொன்னதாக செய்திகள் மக்களை பிழையான வகையில் திசை திருப்பும் வகையில பகிரப்படுகின்றது. எனவே இந்த ஒரு விடயத்தை தேசிய மக்கள் சக்தியினரும் அதே போல எதிர்த்தரப்பினரும் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா இது ஒரு மிஸ்லீடிங் கண்டென்ட், தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக இதை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்று சொன்னா மத்திய அரசாங்கம் உள்ளூராட்சி சபைக்கு நிதி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்படி சொல்லும் இருந்தால் அது அரசியலமைப்பை மீறுகின்ற ஒரு செயற்பாடு. அது ஜனாதிபதியாக இருந்தாலும் அரசியல் அமைப்புக்கு கட்டுப்பட்டுத்தான் நடக்க வேண்டும். எனவே இந்த ஒரு விடயம் மக்களை தவறாக வழிநடத்துவதற்காக பகிரப்பட்டு வருகின்றது என்பதற்காகத்தான் இந்த ஒரு பகிர்வு. எனவே பொதுமக்களாகிய நாங்கள் ஒரு பதிவு, அதுவும் தேர்தல் காலத்தில் வருகின்ற போது அதனுடைய உண்மைத்தன்மை, அதனுடைய இன்டென்ஷன், அதாவது அதனுடைய நோக்கங்களை அறிந்து அதற்கு பிறகு அந்த விடயத்தை நாங்கள் பகிர வேண்டும் அப்படி என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள Vithurshan Decodes சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.